எங்களோட வைத்தியசாலையில சக்கரை வியாதி உள்ளவர்கள் வருவாங்க. கணுக்கால்ல வீக்கம் இருக்கும், கணுக்கால் கருத்து போயிருக்கும், கணுக்கால்ல உள்ள நீர் கோர்த்திருக்கும், உள்ள உள்புண் ஏற்பட்டிருக்கும். பாத்தீங்கன்னா அவங்க என்னைக்கோ ஒரு நாள் அடிபட்டதை, ஒரு 3 வருடங்களுக்கோ அல்லது 5 வருடங்களுக்கோ முன்னால் ஏற்பட்ட அடிப்பட்டதை உங்களுக்கு வந்து எனக்கு வந்து 5 வருடங்களுக்கு முன்னால வந்து கால் டெஸ்ட் ஆயிருச்சு, அதனால எனக்கு இப்போ வந்து கணுக்கால்ல வீக்கம் இருக்கு அப்படின்னு யார் சொல்லுவா? சர்க்கரை வியாதி நோயாளிகள் சொல்லுவாங்க. நாங்க அவங்கள வந்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த ரத்தத்துல அதிகப்படியாக இருக்கக்கூடிய சர்க்கரை அப்படிங்கிற ஒரு அமிலம் எப்படி ஒரு பானையில ஒரு அழுக்கு தண்ணியை வச்சா கீழே வந்து அந்த தண்ணியில உள்ள அழுக்கு உறைந்து போகுமோ, அதே போன்று ரத்தத்துல உள்ள சர்க்கரை, அதிகப்படியான சர்க்கரைங்கிற அமிலம் காலில் வந்து டெபாசிட் ஆகி உறைந்து போய் நரம்பு, இரத்த நாளங்கள், உள்ள இருக்கக்கூடிய ஜவ்வுகள், சதைகள் இந்த ஏரியாவிலெல்லாம் டெபாசிட் ஆகி உறைந்து போகும். அப்போ அங்க ரத்தோட்டம் இல்லாம முதல்ல வீக்கம் ஏற்படும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உள்புண் ஏற்பட்டுரும். அதையும் கவனிக்காம விட்டீங்கன்னா அந்த எலும்பை அரிப்பு ஏற்பட்டுரும். அப்போ எங்களோட வைத்தியசாலையில வர்றவங்களுக்கு 5 வருடங்களுக்கு முன்னால விழுந்தேன், 6 வருடங்களுக்கு முன்னால கால் டெஸ்ட் ஆயிருச்சு, அதனால இப்போ வீங்கி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா நாங்க அதை வைத்து சிகிச்சை கொடுப்பதில்லை. இந்த கணுக்கால்ல சர்க்கரை வியாதினால அந்த கணுக்கால் வீங்கிருக்கு, அந்த சர்க்கரை வியாதினால கணுக்கால் கருத்து போயிருக்கு, அந்த சர்க்கரை வியாதினால கணுக்கால்ல உள்புண் ஏற்பட்டிருக்கு, சர்க்கரை வியாதினால கணுக்கால்ல உள்புண் ஏற்பட்டு எலும்பு அரிப்பு ஏற்பட்டிருக்குங்கிறத கண்டுபிடிச்சு அதற்கேற்றார் போல உடம்பில் உள்ள இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைத்து நீர் கெட்ட நீரின் அளவை வெளியேற்றி சிகிச்சை கொடுக்கும்போது கணுக்காலில் உள்ள வீக்கம், கணுக்கால் கருத்து போகுதல், கணுக்காலில் உள்ள உள்புண் ஏற்படுதல், இந்த மாதிரி சர்க்கரை வியாதினால ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளை நிரந்தரமாக குணமாக்க முடிகிறது. எதனால பேஷண்ட் வந்து என்ன சொல்லுவாங்க, கால் டிஸ்ட் ஆயிடுச்சுமாங்க, 6 வருடங்களுக்கு முன்னால எனக்கு கால் டிஸ்ட் ஆயிடுச்சுமாங்க. அதை நம்பாம கணுக்கால்ல எதனால வீக்கம் ஏற்பட்டிருக்கு, எதனால கருத்து போயிருக்கு, எதனால எலும்பு அரிப்பு ஏற்பட்டிருக்குங்கிறத துல்லியமா கண்டுபிடிச்சு அந்த குறைக்கேத்த மாதிரி சிகிச்சை கொடுக்கறதுனாலதான் எங்களால 100% குணப்படுத்த முடிகிறது.